உறவுன்னா என்னன்னா, நீங்க நினச்சுக்கிறீங்க, அது ரத்த சம்பந்தமான உறவு, அதுதான் உறவு, சொந்தம், அதுதான் சொந்தம்னு நினைக்கிறீங்களா? அதுவே தப்பு. அது வந்து சொந்தம் கிடையாது. ரத்த சம்பந்தம் உங்க சித்தப்பா பையனா இருக்கலாம், அல்லது பெரியப்பாவோட அம்மா பொண்ணா இருக்கலாம். இவங்கெல்லாம் சொந்தம்னு நினைக்காதீங்க. சொந்தங்கிறது என்னன்னா, மனதிற்குள் இடம் பெற வேண்டும். மனதும் மனதும் பேசிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய தாத்தா யார் அப்படின்னா, அவர் யாரோ யாரோ வேணாலும் இருக்கலாம். அடுத்த தெருவில் கூட இருக்கலாம். இப்போ ஒரு மனைவிங்கிறவங்க யாராக இருக்காங்க? அவங்க என்ன ரத்த சொந்தமாக இருந்தால் தான் மனைவியாக முடியுமா? யாராக வேணாலும் இருக்கலாம். எந்த நாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் உனக்கு ஒரு மனைவி, கணவன் மனைவி உறவு என்பது, காதல் என்பது யாருடன் வேண்டுமானாலும் வரும். சாதி, மதம், நாடு, மொழி இதெல்லாம் கடந்து யாருடன் அப்போ அது வந்து உறவாக மாறுதில்ல. இதுதான் உறவுக்கான அடிப்படையே. நீ என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இந்த ஒரே சொந்தத்துக்குள்ளே அதாவது சித்தப்பா, எங்கள் அப்பாவோட தம்பியோட பசங்க, இவங்க எனக்கு சொந்தம் இப்படின்னு சொல்கிறதே ஒரு மூட நம்பிக்கை. இதுவே ஒரு மூட நம்பிக்கை. இது எங்கள் அப்பாவோட அக்கா பசங்க, எங்கள் அம்மாவோட அண்ணன் பசங்க, இவங்கெல்லாம் எனக்கு உறவுகள் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுவே வந்து தவறான அடிப்படை. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்க. பக்கத்தில் உள்ளவங்க தான் நம்ம பழகுவோம். இவங்கெல்லாம் சொந்தங்கள்னு நாம் ஏன் நினைக்க சொன்னது காரணம் ரத்த சம்பந்தமானது, அது காரணம் கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் பக்கத்தில் இருந்தாங்க, அதனால இவங்கள நம்ம சொந்தம்னு சொல்லிட்டோம். ஒரு குடும்பம், ஒரு கிராமத்தில் ஒரு கூட்டமாக வாழும்போது இவன் பக்கத்தில் இருக்கவங்க யார் அப்படின்னா, அப்பாவோட அண்ணா தங்கச்சி பிள்ளைகள், அம்மாவோட அண்ணன் பசங்க, இப்படி தான் வந்து இருந்ததுனால இவங்கள நம்ம சொந்தம்னு சொன்னோம். உண்மையிலே சொந்தம் அப்படின்னா எதுன்னா, இப்போ வந்து ஒரு மனைவி, ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி அது உறவாக மாறுகிறது? அவங்க மனசுக்குள்ளே இடம் பெறுறாங்க. ஒருத்தருடைய நினைவுகள் அடிக்கடி வரணும். காதல்னா அதுதான். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணின் நினைவுகள் அடிக்கடி வரணும். அவனுடைய நினைவுகளை தடுக்கவே முடியல. அவனுடன் பேசி பழகும்போது அவனுடைய நினைவுகள் வந்து தொல்லை பண்ணுது. நினைவுகளால் இணைக்கப்படுகிறார்கள். நினைவுகளால் இணைக்கப்படுகிற அதனால அவங்க யாராக இருந்தாலும், அவங்க யார் பெத்த பிள்ளையோ, இவங்க யார் பெத்த பிள்ளையோ, ஆனால் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக மாறுறாங்க. அங்கே உறவு ஏற்படுகிறது. உறவுங்கிறது இதுதான். இப்படித்தான் உனக்கு ஒரு தாத்தா கூட யாராக இருப்பாங்க? உன்னுடைய தாத்தா யாராக இருப்பாங்க அப்படின்னா, உன்னுடைய அப்பாவோட அப்பாவை பெற்று விட்டாலே அவர் உனக்கு தாத்தாவாகி விட மாட்டார். தாத்தான்னு பேருக்கு வேணால் சொல்லலாமே தவிர, ஆனால் உண்மையான உணர்வு யாருன்னா, யாருடைய மனதில் நீ இடம்பெறுகிறாயோ, எந்த தாத்தாவின் மனதில் இடம்பெறுகிறாயோ, எந்த தாத்தா உன்னுடைய மனதில் இடம்பெறுகிறாரோ அவர்தான் உனது உறவு. இப்படி ஒவ்வொரு உறவும் நம்ம மனதில் இடம் பிடிக்க வேண்டும். மனதோடு இணைய வேண்டும். இணைப்பு யாருடைய நினைவுகள் உனக்கு வருதோ, யாருடைய நினைவுகள் உனக்கு வருதோ, உன்னுடைய நினைவுகள் யாருக்கு வருகிறதோ அதுதான் உறவு. அதுதான் உண்மையான. இப்போ அம்மா கூட உன்னை பெற்றுட்டாலே அவங்க அம்மான்னு நினைக்காத, பேருக்கு தான் அம்மா. ஆனால் வந்து அம்மாவோட உனக்கு ஒரு ஒரு அம்மாவுக்கு கூட தான் பிள்ளைகளை பிடிக்காது. சில பிள்ளைகளுக்கு அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது. சரி, அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க என்ன உனது அம்மாவாக நீ பார்க்காத. ஒரு வயசு வரைக்கும் தான் அவங்க அம்மா. 8 வயசு வரைக்கும் அவங்க அம்மா. ஏன்னா வந்து 8 வயசு வரைக்கும் அவங்க தான் பார்த்துப்பாங்க. ஆனால் பேருக்கு தான் அவங்க அம்மா. அப்போ உன்னுடைய அம்மா யாராக இருக்க முடியும் அப்படின்னா, யாராவது உனது அம்மா வயசில் வேறு யாராவது இருக்காங்க, அவங்க மனதில் நீ இடம்பெறுகிறாய் என்றால் அவங்களே நீ அம்மாவா சொல்கிறதுல உனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் அவங்களுக்கும் உன்னை பிள்ளை என்று சொல்வதற்கு பெருமையாக இருக்கிறது, உணர்வு பூர்வமா இருக்குதுன்னா, அவங்கள நீ அம்மாவா ஏத்துக்கோ. அதான் உணர்வு உண்மையான அம்மா. பெத்துட்டாலே அம்மா அம்மா கிடையாது. பெத்துட்டாலே அவங்க வந்து அம்மா கிடையாது. அதுபோல அப்பாங்கிற உறவும் அப்படிதான். அப்பான்னாலே அவங்கள பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும்னுலாம் அர்த்தம் கிடையாது. பிடிச்சிருக்கு, பிடிக்குங்கிறது வந்து அத மாத்தவே முடியாது. பழக பழக பிடிச்சு போகும் அப்படிலாம் கிடையாது. அது இயற்கையிலே தீர்மானிக்கப்படுவது. உன்னுடைய முகம் போல. உன் முகம் வந்து முகம் எப்படி மாறாதோ, அதுபோல அந்த புடிச்சிருக்கு, பிடிக்கலங்கிறது வந்து இயற்கையாவே தீர்மானிக்கப்படுது. <coughs> அந்த வகையில வந்து ஒரு உறவுங்கிறது எது? உண்மையான உறவு மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான உறவு. உனக்கு அக்கா இருக்கலாம், தம்பி இருக்கலாம். உன்னுடைய உடன் பிறந்த அக்கா இருக்கலாம். அவங்கலாம் வந்து உனது அக்காவாக, அண்ணனாக, தம்பியாக மாறிவிடுவார்களா? அப்படிங்கிறத விட, வேற யாராவது ஒரு வீட்ல அவங்க உனக்கு சொந்தமாவே இருக்கலாம். ஆனா அவங்க மனதில நீ இடம் பெறுற. அவங்க அவங்க எனக்கு அக்காவா இருக்கணும்னு நீ நினைச்சன்னா, அதுதான் அக்கா. உனது உடன் பிறந்த அக்காவை விட இதுதான் வலிமையான உறவு. அந்த மனதில் இடம் பிடிக்கிற உறவு தான் வலிமையான உறவு. அதுதான் உன் வளர்ச்சிக்கு உதவும். அதுதான் உனக்கு பிடிக்கும். சந்தோஷத்த தரும். அதனால எந்த ஒரு உறவா இருந்தாலும், நம்ம மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அதுதான் உண்மையான உறவு. மத்ததெல்லாம் வந்து சும்மா பேருக்கு சொல்லிக்கலாம். இவங்க தான் என்ன பெத்தாங்க, அல்லது இவங்க தான் என்னுடைய கூட பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு வேணா சொல்லிக்கலாமே தவிர, ஒரு கொண்டாடக்கூடிய, பெருமைப்படக்கூடிய உறவு எது அப்படின்னா, மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அந்த மனதில் இடம் பிடிக்கிற உறவு வெறும் காதல் மட்டுமே கிடையாது. எல்லா உறவுமே அண்ணனா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், மனதில் இடம் பிடிக்கவில்லை என்றால், அவர்கள் ஒரு சொந்தமாக இருந்தாலும், ரத்த சொந்தமாக, ரத்த உறவாக இருந்தாலும் உறவு கிடையாது. மனதில் இடம் பிடித்து விட்டால், அது யாரா இருந்தாலும் சரி, சொந்தமே இல்லை என்றாலும் அதுதான் வலிமையான உறவு. அத நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்ப அத தேடி தான் நீங்க போணும். இங்க வந்து இவன சொந்தக்காரன்ற பேர்ல, இந்த மாரி மனதில் இடம் பிடிக்காதவர்களோ இதுதான் சொந்தம்னு நெனச்சுக்கிட்டு, அவங்களுக்கு உதவி பண்ணி நெறைய பேர் பட்டு பட்டுன்னு பட்டு அவஸ்தைப்பட்டது தான் மிச்சம். இதுதான் சொந்தம்னு நெனச்சு சொந்தங்கிறதே வந்து ஒரு மூட நம்பிக்கையா இவன் என்ன பண்றான்? ரத்த உறவு, எங்க அம்மா வயித்துல பிறந்தவய்ங்க, அவங்கள அண்ணன், எங்க அம்மாவோட அண்ணன் பசங்க, அவங்க தான் சொந்தம். அண்ணே எப்படிண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே எப்படிண்ணே சாப்பிட்டீங்களாண்ணே? அப்படின்னு வாயில உறவாடுறான். ஆனா மனசுக்குள்ள இடம் பிடிச்சாங்களான்னா இருக்காது. அப்போ அதெல்லாம் வந்து உறவே கிடையாது. மனசுக்குள் இடம் பிடிக்க வேண்டும். அது உனது ரத்த உறவாக இல்லாமல், ரத்த சொந்தம் ரத்த தொடர்பு எதுவும் இல்லாமல், மனதிற்குள் இடம் பிடித்து விட்டால் அந்த உறவு அதுதான் உண்மையான உறவு. அதுதான் வலிமையானது. அதனால அப்ப அதற்குத்தான் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதைத்தான் நீ தேடி போக வேண்டும். கூட பொறந்துட்டாங்க அல்லது ரத்த உறவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் முட்டு குடுக்காத. அவங்களுக்காக நீ போய் ஏங்கிட்டு இருக்காத. அதனால உனக்கு முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. முன்னேற்றம் எதுவுமே கிடையாது.